அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை பற்றிய தகவலுங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு விவசாயிகள் கொண்டு வந்த மஞ்சளை பத்தொன்பது வியாபாரிகள் வந்து ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபது மூட்டைங்க. மொத்த மஞ்சள் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே ஐம்பத்தொம்போது லட்சம் ரூபாய்ங்க. நூறு கிலோ கொண்ட விரலை மஞ்சள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினாலாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக பதினையாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் வரைக்கும். பனங்காலி மஞ்சள், தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க, நூறு கிலோ கொண்ட மூட்டை இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் இருந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே விவசாயிகள் கொண்ட மஞ்சளுக்கு லாட் லாட்டாக பிரித்து வச்சுருவாங்க. ஒவ்வொரு லாட்டுக்கும் வியாபாரிகள் வந்து விலை குறித்து கொடுப்பாங்க. மறைமுக ஏலங்க. விலை யார் அதிகமாக குறித்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து விவசாயிகள் ஒப்புதலோடு வந்து விற்று கொடுத்துருவாங்க கம் ச விவசாய சங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மஞ்சள் யாராவது வாங்கணும் இல்லை சரியான விலையில் விற்கணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி கமிட்டிக்கோ அல்லது வந்து வேளாண் சங்கத்துக்கோ கொண்டு போய் விவசாயிகள் விற்றுக்கலாம், இல்லை வியாபாரிகள் வேணால் நேரடியாக வந்து வாங்கிக்கலாங்க. இங்கே வந்து வாங்கினா மட்டும்தான் இங்கே குறிப்பிட்ட விலையில், அதாவது யார் அதிகமாக குறித்து கொடுக்குறாங்களோ அந்த விலைக்கு கிடைக்குங்க. வெளியில் வாங்கினீங்கன்னா மஞ்சள் விலை வந்து அதிகமாக தான் இருக்குங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் இருக்குது, சில வரிகள் இருக்குது, அது இல்லாமல் சாக்கு காசு, ஏற்றுக்கூலி, இறக்குக்கூலி, முதலீடு பண்ணுறவங்களுடைய லாபம், இதெல்லாமே இருக்குங்க. அதனால் நேரடியாக வந்து வாங்கினா இந்த விலையில் வாங்கலாமுங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.